சேலம் மாவட்டம் தேவாங்கர் காலனி பகுதியில் தனியார் பேருந்தும் ஈச்சர் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரியாஸ் வழங்க கேட்கலாம். ரியாஸ், இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அடுத்துள்ள தேவாங்கர் காலனி பகுதியில் இன்று காலை பொறுத்தவரைக்கும் அரூர் சேலம் நெடுஞ்சாலையில் அரூரில் இருந்து சேலம் நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்தும் சேலத்தில் இருந்து அரூர் நோக்கி சென்று கொண்டிருந்த ஈச்சர் லாரியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கு. இந்த விபத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த பேருந்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் பயணிச்சிருக்காங்க. இதுல இருபதுக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஈச்சர் லாரியை ஓட்டி வந்த தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த அரூர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த வேடியப்பன் மற்றும் லாரியை வந்து அந்த ஓட்டி வந்த லாரி வந்து அந்த விபத்தில் மாட்டிக்கொண்டதால் இரண்டு மணி நேரம் போராடி அப்பகுதி மக்கள் அந்த லாரியை வந்து மீட்டாங்க. நீண்ட இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த லாரியானது மீட்கப்பட்டது. இதன் காரணமாக சேலம் அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிவேகமாக தனியார் பேருந்து இயக்கியதால் தான் இந்த விபத்து நடைபெற்றிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்காங்க. தனியார் பேருந்தை பொறுத்த வரைக்கும் முன்பே சென்ற ஒரு லாரி முந்தி செல்லும் போது எதிரே வந்த அந்த ஈச்சர் லாரி மீது மோதி விபத்துக்குள்ளாயிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக இருபது பேர் தற்போது காயமடைஞ்சிருக்காங்க. அவர்கள் உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த விபத்து காரணமாக இன்று காலை சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறுகிய சாலையாக காணப்பட்டு வருகிறது. இந்த அந்த சாலையிலுமே தனியார் பேருந்துகள் அதிவேகமாக இயக்க இயக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருக்காங்க. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு ஆச்சாங்குட்டப்பட்டியில் நடைபெற்ற விபத்தில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாங்க. அதற்கும் தனியார் பேருந்து அதிவேகமாக ஓட்டி வந்ததுதான் காரணம் என விசாரித்திருந்தது. தற்போது மீண்டும் இந்த அதே சாலையில் இந்த விபத்தானது நடைபெற்றுள்ளது. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் விபத்துகளை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது.
சேலம் மாவட்டம் அரூரிலிருந்து வந்த தனியார் பேருந்தும் ஈச்சர் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்து நேரானதால் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரியாஸ்தீன்.